PASUMAI AGRI LAND PROMOTERS கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் வேப்பூர் மாவட்டம் விருதாச்சலம் வட்டம் பொயனப்பாடியில் உள்ளது. இந்த நிலம் பார்த்திங்கன்னா மொத்தம் பதினைந்து ஏக்கர் உள்ளது. நிலத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு கிணறு, ரெண்டு ஃப்ரீ இபி சர்வீஸ் உள்ளது. நிலம் பார்த்திங்கன்னா தார் ரோட் ஃபேஸில் அமைந்துள்ளது. மண் பார்த்திங்கன்னா கௌத கருமண் நிலம். சுற்றி எல்லாம் பயிர் பண்ணுறாங்க. தார் ரோட் ஃபேஸில் தான் நிலம் அமைந்துள்ளது. நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் இருபது லட்சம் சொல்கிறாங்க. நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலத்தினை சுற்றி அனைவரும் பயிர் செய்யப்பட்டுள்ளது. இந்த இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழ் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.